ஹாய் ஃப்ரெண்ட், இது தேர்ட் பார்ட்டுங்க. மு இன்ஸ்பெக்டர் முனிவேல் அவர் வந்து நீ எல்லாம் எனக்கு சொல்லக்கூடாது, எங்களுக்கு தெரியும் அப்படின்னு. இல்லை சார், நீங்கள் போனால் தான் தெரியும், முகாமில் நான் எப்படி என் மாமனாரை பார்த்துக்கிட்டேன், எப்படி அவரை வந்து டேக் கேர் பண்ணேன்றது அப்போ தான் தெரியும். இது வந்து ஃபேக்கான ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, இது இல்லைன்னா அதெல்லாம் நீ சொல்லாதம்மா அப்படி இப்படின்ட்டு ஒரு பட்ச தனமாக வந்து இவர் முடிவு பண்ணார். இன்னொன்று வந்து இவங்க மேலே நான் கேஸ் கொடுத்துருக்கேன். என்ன கேஸுனா, இவங்க வந்து அவர் முஸ்லீமு, நான் கிறிஸ்டின்னு. ஸோ நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறது அவங்க வீட்டுக்கு பிடிக்கல. அந்த பொண்ணுக்கு ஆரம்பத்துலேருந்து என் மேலே நிறைய வன்மம் இருக்குது. அந்த பொண்ணுக்கு என்னை பிடிக்காது. ஸோ என் நாத் என் நாத்தனாருக்கு என்னை பிடிக்காம தம்பி அவங்க அண்ணனை எப்படியோ என்கிட்டேருந்து பிரிக்கணும்னு ஒரு இன்டென்ஷனும், ப்ளஸ் அவங்க அப்பா வந்து ரேஷன் கார்டு என்கிட்ட கொடுத்துட்டாரு அப்படின்ற அந்த ரேஷன் கார்டில் இந்த பொண்ணு வாங்கணும்னு முடிவு பண்ணிவிட்டு அந்த ரே இன்னொன்று முஸ்லீமாக மாற சொல்லி என்னை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாங்க. என் மாமனாரை ஹாஸ்பிட்டலில் சேர்த்தேன். நான் தான் அவரை காப்பாற்றினேன். அதுக்கும் ப்ரூஃப்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். நான் தான் காப்பாற்றி அவருக்கு நல்லதெல்லாம் செஞ்சேன். அப்போ அந்த பொண்ணுக்கு என்னென்னா, எல்லாம் அவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாமே வந்து நான் நல்ல பொண்ணு, பார்த்து வச்சா கூட இந்த மாதிரி பொண்ணை கட்ட முடியாதுன்னு சொன்னேன்னா அதுக்கு வந்து வன்மம் ஜாஸ்தியாகி என்னை எதனா பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்துச்சு. இப்போ விஜய் சார் பிரச்சனையில் வந்து என்னை வந்து மீடியாவிலேருந்து நிறைய மீடியா எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ என் பேரை டேமேஜ் பண்ணாதான் நல்லா இருக்கும்னு பிளான் பண்ணி ஸ்கெட்ச் ப ஸ்கெட்சு போட்டு வந்து ஏன்னா அந்த பொண்ணு தகாத வார்த்தை பேசி அவங்க தான் ஃபஸ்ட்டு அடித்தாங்க. சரிங்களா? சரி, ஓகே. ரெண்டு பேரை கூப்பிட்டு கேட்குறேன்னு சொல்லி கூப்பிட்டாங்க இல்லையா? கூப்பிட்டு கேட்கும் போதோ இது வந்து இதாகாதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு மேலே கேஸ் நான் கொடுத்துடக்கூடாதுன்ற ஒரு இன்டென்ஷன் அவங்களுக்குள்ள போலீஸ்குள்ளே நிறைய இருக்குது. ஸோ என் மேலேயும் FIR போடுவேன், அந்த பொண்ணு மேலேயும் FIR போடுவேன்னு மிரட்டினாங்க. பரவாயில்ல சார், போடுங்க. கோர்ட்டுக்கு விஷயம் தெரியும்ல, நான் போய் கோர்ட்டில் நான் போய் பேசுகிறேன். கோர்ட்டுக்கு இவங்களுக்கு FIR போடுற அந்த ஐடியாஸ் இல்லை. இதை வந்து ஒத்தி விடணும், இப்படியே தான் வந்து போலீஸ் நினை நினைக்கிறாங்க தவிர, ஒருத்தங்க பிரச்சனைன்னு வரும்போதும் நம்ம யாரை நாடுவோம்? போலீஸை தான் நாடுவோம். அந்த போலீஸே வந்து பிரச்சனையை வந்து இக்னோர் பண்ணால் அப்போ மக்கள் எப்படி போலீஸை நம்பி நாங்கள் போகிறது? ஸோ இதை வந்து போலீஸ் மேலே ஒண்டி கம்ப்ளைண்ட் இல்லை. இது வந்து தயவு செய்து போலீஸுங்களுக்கு கம் கம்ப்ளைண்ட்டாக நான் ரேஸ் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க, ரிக்வஸ்ட்டாக ரேஸ் பண்ணுறேன். தயவு செய்து ஒருத்தங்க பிரச்சனைன்னு வரும்போது அந்த பிரச்சனை என்னன்னு கேளுங்க. அந்த பிரச்சனைக்கு ஏற்ற சொல்யூஷன் அவங்க வந்து நான் அடித்து நான் ஏஆரே போட்டிருக்கேன். ஸோ என்னை என்னன்னு கொஞ்சம் நான் கருணை காட்டணும், ஐ மீன் கேட்கணும். அது இல்லாமல் ஃபேக் ஒரு இது விஷயன்றது உங்களுக்கே தெரியும். அது வந்து ஃபேக்காக தான் அவங்க கொடுத்துருக்காங்கன்றது விசாரிக்கும் போதும் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அங்கே நீங்கள் விசாரிச்சிருப்பீங்க, தெரிஞ்சிருக்கோம். அதுக்கு எதுக்கு சார் நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறீங்க?